ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எஸ்தரின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 1வது வசனம். ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. சூழ்நிலைகளை பார்த்து மனிதர்கள் நினைக்கிற காரியங்களுக்கு நேர் எதிராக காரியம் மாறுதலாய் முடிந்தது. ராஜஸ்திரீயான வஸ்திக்கு பதிலாக சிறைபிடிக்கப்பட்டு வந்த அடிமை பெண்ணான எஸ்தர் ராஜஸ்திரியாக்கப்பட்டு அரண்மனையிலே அரசனோடு கூட அமர்த்தப்பட்டாள். பூர் என்கிற சீட்டு போட்டு 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூத மக்கள் அனைவரும் கொல்ல வேண்டும் என்று ஆகாகியனாகிய ஆமான் போட்ட திட்டம் இங்கு முறியடிக்கப்பட்டு யூதர்களை அழிக்க வேண்டும் என்று எதிரிகள் போட்ட சதி திட்டம் மாற்றப்பட்டு எதிரிகள் அழிக்கப்பட்டு அது பூரிம் என்று பண்டிகையாக கொண்டாடப்பட்டது. மொர்தெகாயை தூக்கில் போடும்படியாக தூக்கு மரம் செய்து அரசனிடம் அனுமதி பெற வந்த ஆமான் மொர்தெகாயை கனப்படுத்தும்படி என்னென்ன செய்ய வேண்டும் என்று அவன் வாயின் வாயிலாகவே சொல்லப்பட்டு அவனுடைய கரமே செய்து முடிக்கத்தக்கதான காரியம் மாறுதலாய் முடிந்தது. மொர்தெகாய்க்காக ஆமான் செய்யப்பட்ட தூக்கு மரத்தில் ஆமான் தூக்கி போடப்பட்டான். அவனுடைய 10 பிள்ளைகளும் கொல்லப்பட்டார்கள். ஆமானின் அரண்மனை மொர்தெகாய்க்குரியதாகி ஆமான் கையில் இருந்த முத்திரை மோதிரம் மொர்தெகாய்க்கு வந்தது. தேவன் கர்த்தர் என்கிற வார்த்தை இந்த புஸ்தகத்தில் இல்லாதிருந்தும் கர்த்தர் தாமே இந்த புத்தகத்தின் கதாநாயகனாக, அடித்தளமாக, மூளைக்கல்லாக, தலைக்கல்லாக, இந்த புத்தகத்தின் மையமாக இருந்து காரியங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணினார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கிற சம்பவங்களும் சூழ்நிலைகளும் நேர் எதிர்மாறாக காணப்பட்டாலும் சூழ்நிலைகளுக்கு அப்பால் கர்த்தருடைய கரம் கூட இருந்து காரியங்களை மாறுதலாக நடக்க தேவனால் கூடும். அடிமையாக இருந்தவனை அரசனாகவும், அரசனாக இருந்தவனை புல் மேயத்தக்க ஒரு மிருகமாக மாற்றவும் தேவனால் கூடும். பிறவி குருடனுக்கு பார்வை கொடுக்கவும், முடவனை நடக்கவும், மரித்து போனவர்களை உயிரோடு எழுப்பவும் தேவனால் கூடும். காரியங்கள் அனைத்தையும் மாறுதலாக்க நம்முடைய தேவனால் கூடும். ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, கொல்லப்படும்படியாக குறிக்கப்பட்ட மக்களை விடுதலையாக்கி அவர்கள் எதிரிகளை மேற்கொள்ளத்தக்கதான கிருபை கொடுத்தீங்க. சிறைச்சாலையிலே அடிமையாக இருந்த யோசேப்பை உயர்த்தி தேசத்தின் அதிபதியாக மாற பண்ணினீங்க. அதே போல எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு எதிராக நடைபெறுகிற ஒவ்வொரு காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து எங்களுக்கு அவைகளை நன்மையாக மாற்றித்தர வல்லமையுள்ள தேவனாகிய உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.